ஹாய் நண்பா நண்பர்கள், welcome to social media. நாம் வீடியோ எதை பற்றி பார்க்க போறோம்னா, தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் அப்டேட் பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்க நூற்றி எழுபத்தி ஒன்று படங்களுக்கு இந்த பத்து டைட்டில் பார்த்தீங்கன்னா கூலின்னு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் டீசர் அஃபிஷியலாக விட்டுருந்தாங்க. நான் அதை பற்றி வீடியோ கூட போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதான் பாருங்கள். இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஐமேக்ஸ் தான் வந்து படத்தை வந்து தியேட்டர் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்கன்னா இந்த படத்தை யார் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த், ருத்திகாசன், நாக அர்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, மாஸ்டர் மகேஷ் மிகப்பெரிய பட்டாமே நடிச்சிருக்காங்க படத்தில். டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லோகேஷ் லோகேஷ் கனகராஜ். மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனிருத் தான் மியூசிக் பண்ணிக்கிறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் டீசரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பதினாறு நிமிஷம் தான் டீசர் விட்டுருக்காங்க. அந்த டீசரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஜினி பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கு ஒரு ஃபைவ் சீன் வச்சுட்டு பஞ்சு டைலாக்லாம் அவர் வேற மாதிரி பேசியிருப்பார். அது மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அது எப்படி சொல்ல டீசர் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு தங்கத்தை வச்சு மயமாக எடுத்திருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ரவுடி கும்பல வந்து அந்த தங்கத்தை எடுத்து பாரு மாதிரி வந்து காட்டியிருப்பாங்க. ரஜினி வந்து அவங்க கூட அடிச்சு போட்டு தங்கத்தை வச்சு ஃபோன் பேசுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படின்னு டைலாக்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து தாத்தா போயிட்டாரு, அப்பா போயிட்டாரு, அந்த மாதிரி வந்து பஞ்சு டைலாக்லாம் வந்து வேற மாதிரி பேசியிருப்பாரு. ஓகே காய்ஸ், தலைவர் ஒன் டூ ஒன் அப்டேட் பார்த்து வேற எதாவது அப்டேட் வேணா சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, பாய்.